அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள் நம்ம மக்கள் மருத்துவத்தோட மார்ச் மாதத்து இறுதிக்கான ஒரு தள்ளுபடி விற்பனை வந்தாச்சு நிறைய கஸ்டமர்ஸ் மார்ச் மாதத்துக்கு என்ன ஆஃபர் பண்றீங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நான்கு தினங்கள் அதாவது வெள்ளியிலிருந்து திங்கள் வரை வந்து இந்த நம்ம ஆஃபர் பண்றோம் ரொம்ப ஒரு அருமையான ஆஃபர் என்ன காரணம் கேட்டா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க இப்ப என்ன எது பண்ண போறீங்களா ஆஃபர் கொடுக்குறீங்களா அந்த ஆஃபர் தான் பனிரெண்டு மூலிகை சோப்பு வாங்குறவங்களுக்கு நூறு எம்எல் மூலிகை ஷாப்பு முற்றிலும் இலவசம் இதான் நம்ம கொடுக்குற ஆஃபர் நம்மகிட்ட ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னிரெண்டு வயக்கு மேற்பட்ட சோப்புகள் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா ஆவாரம்பு இந்த மாதிரி ஆவாரம்பு இருக்குது அதே போல பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மஞ்சள் பெண்களுக்கான சோப்பு ரோஜா அழகுக்கான சோப்பு ரோஜா சோப்பு இருக்குது அதே போல பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பால் சோப்பு இருக்குது சந்தனம் நம்ம சுத்தமான சந்தன எண்ணெயில் பண்ணுற சோப்பு அதே போல பார்த்தீங்கன்னா ரெட் சாண்டில் சோப்பு அதே போல மூலிகை எல்லா மூலிகை கலந்து சில பேர் கேட்குறாங்களே இதுக்கும் சோப்புகள் இருக்குது அப்போ வந்து ஆன்டிபயோட்டிக் சோப்புன்னு பாத்தீங்கன்னா ஆவாரம் குப்பமெனி வேம்புத்துளசீரா இருக்குது சந்தன ஆட்டுப்பால் வச்சாலும் அளவுக்கு பயன்படுத்துறது கஸ்தூரி மஞ்சள் முந்தானி மட்டி பெண்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி சோப்ஸ் இருக்கு இல்லையா பனிரெண்டு சோப்பு வாங்குறவங்களுக்கு ஒரு மூலிகை ஷாம்பு முட்டிலையும் மட்டும் மூலிகை ஷாம்பால நாலு வெரைட்டி இருக்குது வெட்டிலே இருக்குது இது வந்து இந்த கொட்டுற பிரச்சனைக்கு செம்பருத்தி ஷாம்பு இருக்குது ஜென்ரல் ஷாம்பு அப்புறம் பெயின் போடுக்கான ஷாம்பு அப்புறம் தலை உஷ்ணம் உள்ளவங்களுக்கு வெள்ளை கட்டாளை ஷாம்பு இந்த மாதிரி இதுல பனிரெண்டு சோப் வாங்குறவங்களுக்கு நூறு எம்எல் ஷாம்பு இதுல எதனால நீங்க எடுத்துக்கலாம் பனிரெண்டு சோப்பு கூட நீ கலந்து வாங்கிக்கலாம் அந்த மாதிரி அதில் நான் அதிகமா வாங்குறோம்னா ஒரு இருபத்தி நாலு சோப்பு இருபத்தஞ்சு மேல வாங்குறவங்களுக்கு மூணு ஷாம்பு நூறு எம்எல் மூணு ஷாம்பு நீங்க எதுனாலுமே எடுத்துக்கலாம் அப்போ ஒவ்வொரு சோப்ல நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம் அதே போல் ஷாம்புல நீ கலந்து எடுத்துக்கலாம் உங்களுடைய முன்பதிவு கூட முன்பதிவு பண்ணி வாங்கிங்க